வெறிச்சிச்சுன்னா எல்லாருக்கும் கஷ்டம். அன்புடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அப்புறம் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்தா தயவு செய்து யாரும் வருத்தப்பட வேண்டாம். இது வந்து மாட்டு சாரதிகள் மாட்டுக்கு இடையூறு, உங்களுக்கு இடையூறு. இது அமைதியா ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் நிகழ்ச்சி. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்கும்படி உங்களை கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி குரு பூஜை, மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய குரு பூஜை மற்றும் தென்பாண்டி சிங்கம் வாளுக்கு வேலி அம்பலத்தினுடைய வீர வணக்க நாளை முன்னிட்டு இந்த இரண்டாம் ஆண்டு மாபெரும் மா மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் பரிசு முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் பெரிய மாடு ஆர் கே சுரேஷ் எம்பி அவர்கள், திரைப்பட நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், வள்ளல் டாக்டர் ஆர் களஞ்சியத்தேவர் அறக்கட்டளை, சென்னை. இரண்டாம் பரிசு இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்குபவர் உருவாட்டி நாட்டின் அம்பலம் K R V Karuppaiya Thevar BCom, Aditya super market Singapore, Melavakkottai மற்றும் எம் கண்ணன். மூன்றாம் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வாகன உரிமையாளர் நலச்சங்கம் மற்றும் C Kumar B A, Parvathi dyeing processing manager Tiruppur. நான்காம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு எம் மாரிமுத்து எம்ஏ ஊராட்சி செயலாளர் சாமியார்பட்டி. நடுமாடு முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு கா தண்டீஸ்வரன் பேதை வேளாங்குளம். இரண்டாம் பரிசு பதினையாயிரத்தி ஒன்று வழங்குபவர்கள் திரு எஸ் கருப்பையா தேவர் நிலக்கிழார் வேளாங்குடி, திருமதி மல்லிகா கண்காணிப்பாளர் செவிலியர் பார்த்திபனூர். பத்தாயிரத்தி ஒன்று மூன்றாம் பரிசு வழங்குபவர்கள் மணிகண்டன், சிலம்பரசன், செந்தில்குமார். நடுமாடு நான்காம் பரிசு ஏழாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திரு சிறியூர் வி பழனி, முன்னாள் கவுன்சிலர், முன்னாள் வார்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், சிவகங்கை. சின்னமாடு முதல் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் Thiru K Vellaichamy MCom MPhil L L B, Ganga பாத்திரக்கடை உரிமையாளர், நேரு பஜார், சிவகங்கை. இரண்டாம் பரிசு பண்டா பனிரெண்டாயிரத்தி ஒன்று வழங்குபவர் திருமதி ஜே மணிமேகலை ஜெயராமன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், விட்டநேரி, மாவட்ட செயலாளர், விவசாய அணி பிஜேபி, உடவயல். மூன்றாம் பரிசு ஒன்பதாயிரத்தி ஒன்று.
கொஞ்சம் புல்லட் ஓவர் பண்ணாங்க உள்ள போய். சாமி கொஞ்சம் ஒதுங்க சாமி. கொஞ்சம் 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 கொஞ்சம்.
EERAMAN. ஆ okay okay.
இதெல்லாம் நியாயமா? நிலமாடு பின்னாடி பைக் இப்படி வந்தீங்கன்னா அப்புறம் மாடு எப்படி அடிக்கிறீங்க? அந்த பள்ளி பின்னாடி ஒரு பைக்கை முப்பாட்டுறதுக்கு யாருக்கும் வேலை.
முன்னாடி முன்னாடி போட்டு.
பிறகு தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம்.
ஆ
அதான் தேனி மாவட்டம் தானே. இரண்டாவது பிறகு தேனி மாவட்டம் என்டி பெட்டியா வாழ்ந்து பாருங்க. அதுல தேனி மாவட்டம் என்டி பெட்டியா திருவிப்பட்டியா ஊர்குட்டிய
அப்படியே போட்டோம்
மூன்றாவது அதிகரிக்கும்
போட்டோம் போட்டோம். லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். ஆ அப்படி ஸ்லோ அப்படியே போட்டோம்.
அதான் எல்லா மாடும் கவர் ஆகும்.
ஆ போட்டோம். அப்படி போட்டோம் போட்டோம். மெதுவாக போட்டோம் மெதுவாக போட்டோம். ஆ இந்த இந்த இது எல்லாம் காமி காமிச்சு பண்ணுறாங்க. ஆ ஆ ஆ அருமையாக இருக்கும். ஓகே. ஆ okay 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 எடுத்துருவேன். ஆ ஆ இங்கே வந்துருச்சு, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்துருச்சு. நான் சொல்லிட்டேன், சரி கத்துனேன், இந்த அவர் கத்துனாரு. நான் பா நான் என்ன பண்ணிட்டேன், அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பின்னாடி வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. நான்கு வண்டிகள் நான்கு வண்டிகள் மீண்டும் முதலாவதாக வீரம்பட்டி கண்ணதாசன்.
அவன் நாலாவதுங்களா நம்ம
சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவது பிரிவிற்கு தேனி மாவட்டம் எம்பிப்பட்டி சனி சில்லிப்பட்டி ஊர்பட்டி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த கண்ணன் பிரசாத்தா.
இப்படி எடுங்க, இப்படி எடுங்க. அப்படிதான் ஏனாட்டா எதிர் வயல் அங்கே போய் மாறிக்குவோம்.
ஏகே டிராவல்ஸா அஞ்சு வேலை வந்து சூர்யா வரவு திருஞானம், அது திருஞானம். ஆ அரே மதம் பிஆர் அளவு
இப்படியே போயிட்டு அங்கிட்டு அந்த ஓரத்தில் போயிட்டீங்கன்னா தேவையில்ல.
நாலாவது வேண்டாம் பிஆர் அளவு.
இப்படி போகட்டும்ல வாங்கினேன். எதிர் வயல் வரும்டா.
மூணாவது கருப்பு தலைவர் திருவாரூர் கண்ணன் பிரசாத்.
இல்ல, அதே சொல்றேன். அங்கிட்டு போயிட்டு இந்த சைடு வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா
ஓட்டாடி வருது சேட்டா ஓட்டுறேன் ஓடும். கடுமையான பேருக்கு இருக்கிற மூன்றாவதா சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா.
எதிர் வயல் எடு. நான் சொல்றேன்.
ஓட்டாவா கருப்போடா ஓட்டானா சத்திரப்பட்டி என்பது முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக்காங்க. முதலில் எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேரப்பட்டி கண்ணதாசன். சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவது அமர்ந்திருக்கிற மனோகரி பி ஆர் அளவு. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
பைக் வாப்பு பைக் வாப்பு அந்த வெள்ளச்சட்டை பைக் வாங்குது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவது எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவது தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி. தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சதி சுருளிப்பட்டி நீர்க்குட்டி ஓட்டி வந்த சாரை பார்த்துவான். மூன்றாவது நான்காவதாக முதல் வந்து பி ஆர் அளவு ஓட்டி வந்த சாரை நாடக்கார தவம். பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசா. சாமி குருவ வரைவு. அட பைக்கு வந்து கிடைங்க, ஏன் இந்த அநியாயம் பண்றியா?
போட்டோம்.
முதலில் வீடு கேட்டா வீடு கேட்டா வீடு வந்து முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசா. இரண்டாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சுருளிப்பட்டி சனி வீரா குட்டிய ஓட்டி வந்த சாந்தி பார்த்திபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதா சிவகங்கை மாவட்டம் மதுரைப்பட்டி பி ஆர் அளவு. இதற்கு அடுத்தபடியாக பூப்பந்து ரெண்டு பந்தயம். முதலில் பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சதீஷ் சுருளிப்பட்டி நீர்க்குட்டிய. ஏழாவது சுற்று இந்த மாடு தற்சமயம் முதலாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். பன்னிரெண்டாவது சீட்டு வருக தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சதீஷ் சுருளிப்பட்டி நீர்க்குட்டி இரண்டாவதாக போடுவா போடுவா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் மதுரைப்பட்டி பி ஆர் அழகு. சத்திரப்பட்டி பதினொன்று மதுரைப்பட்டி பி ஆர் அழகு விட்டார். பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக ஏன் படிப்பு ஏங்க அந்த பைக்குக்கார அந்த வேனை ஒட்டி வந்தானே, ஏன் இந்த அநியாயம் பண்றிய? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டி சேர்ந்த சதி சுருளிப்பட்டி சேர்ந்த வீர்குட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி சேர்ந்த கண்ணதாசனா பார்த்திபனா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் ஓட்டு வருகிற சார்பில் பேட்டா பிரபு. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் மதுரைப்பட்டி டி ஆர் அளவு ஓட்டி வருகிற சார்பில் ஆடக்கார தவம். பைக்கு வாங்க பாருங்க, என்னையா உங்களோட பெரிய இதா இருக்கு. வேன்போடு வேன்போடு வேன் கொடுப்பு வேன் கொடுப்பு. இதற்கு அடுத்தபடியாக பூஞ்சிட்டு வந்து பந்தயம் நடைபெறுகிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழா, மாமன்னர்கள் மருதுபாண்டியருடைய குருபூஜை விழா, வாரிசு வேலுவம்பலவருடைய வீர வணக்க நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வடிப்பதையா. சென்டர்ல கட்டா இருக்கு, ஓட்டாளர் கவனம். சென்டர்ல கட்டா இருக்கு, இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க. இன்னும் வேன் மெதுவா போடுப்பு போடுப்பு. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டி சதி சுள்ளிப்பட்டி நீர்க்குட்டியா. மூன்றாவதாக நாங்கள் பார்க்கும்போது சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதாக மதுரைப்பட்டி ஜி ஆர் அழகா. ஐந்தாவதாக திருவாதாயர் தன்வன் பிரசாத் கட்டணிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசா. தம்பி பைக் வாங்க போய் வீடு கொஞ்சம் வாங்க தம்பி. இந்த மூணு பேர் வரல சேர்த்து வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். போடு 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 போடுப்பு போடுப்பு போடுப்பு. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசனா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி சுருளிப்பட்டியா? வெளியே முடிய பார்த்தா கழுத்துல கொடி பத்திரம் கொடி பத்திரம் பைக் வாங்க ஊருக்கு வாங்க தம்பி. வீடியோ வாங்க தம்பி. நீங்க இல்லாட்டி உள்ள போய் இருங்க தம்பி, உள்ள போங்க தம்பி, மாட்டுக்கு உள்ள போயிருங்க. பதினான்கு வண்டிகளே இரண்டு வண்டிகள் தனியாக. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழா, மாமன்னர் மருதுபாண்டியருடைய குருபூஜை விழா, வேலைக்கு வேலியம்பலவருடைய வீரவணக்க நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய பாட்டு வண்டி மத்தியத்தில் பதினான்கு வண்டிகள். பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. என்பது வலது பக்கத்தில் கார் நிற்கிட்டு ஓட்டாளிகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் கண்ணதாசன் பால்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி சதீஷ், சுருளிப்பட்டி நீர்க்குட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்திபன் நவீன். போடுபா போடுபா வேண்படுப்பா. மேடு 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 வேண்போடு. பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டியும் தனியாக. தம்பி பைக்கு வாங்க தம்பி, நம்ம கட்டப்போடு கேட்டா வாங்க வீடுகளுக்கு முன்னாடி தம்பி கட்டப்போடு கேட்ட ஒன்னே தம்பி காலேஜ் வேலைக்கலையா? பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? நகரம் பட்டியா எட்டி பட்டியா? நகரம் பட்டியா எட்டி பட்டியா? நகரம் பட்டியா எட்டி பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன் என்பது என்பது. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டி பட்டி சரி வேண்முகா வேண்முகாப்பு வேண்முகாப்பு வேண்முகாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு கண்ணதாசனா பார்த்திபனா? வேண்முகா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி சதீஷ் சுள்ளிப்பட்டி நீர்க்குட்டிய. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதாக மதுரை பி ஆர் அழகுவா திருவாதூர் தன்வந்த் பிரசாத் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப போனானா. வேண்போட வேண்போட சென்டர்ல கட்டா இருக்கு. ஓட்டாளி போனா மாடு பிடிக்காதீங்க, மாடு பிடிக்காதீங்க. இடது பக்கத்துல டைமே இடது பக்கத்துல வாங்க, இடது பக்கத்துல வாங்க. ஓட்டாளிகள் மாடு இடது பக்கம் வரணும். பைக் வாயா, பைக் வாயா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எம்பி பட்டிய சதியா நீர் குட்டிய. பதினான்கு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குருபூஜை விழா, மாமன்னர் மருதுபாண்டியருடைய குருபூஜை விழா, வாழைக்கு வேலு எப்பல் அவருடைய வீர வணக்க நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புதிய மாட்டு வண்டி பந்தயம். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். தம்பி பின்னாடி ஓடியாரில் யாரையா இல்லையா? என்டிப்பட்டி தேனி மாவட்டம் மாதிரி ஓடியாந்தீங்கன்னா பரிசு இல்ல. ஏன் போடுப்பா, ஏன் போடுப்பா, ஏன் போடுப்பா. வீரபேசா தம்பி, வீரபேச வாங்க தம்பி. ஓட்டாளி உள்ளூர் விரச அடிச்சுப்பா. பழனிசாமி பழனிசாமி வண்டியில ஏத்தியா. வேணும் இருப்ப, வேணும் இருப்ப, வேணும் கேட்டா அப்படியே போய் சுத்திக்கணும், சுத்திக்கணும், போய் சுத்திக்கணும். நீங்க எப்படி எங்க முன்னாடி?
சத்திரப்பாண்டிய மூணாவது கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக மணலூர் முத்துநாயகிய தம்பி மத்தால் சொல்லி மத்தால் சொல்லியா
ஹலோ
மணிகிட்ட தெரியாங்க மணி தெரிய கொடுப்பா.
ஹலோ, தயவு செய்து உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திக்க கூடாது. ஆமா, ரெண்டு மாட்டு சாரதி வர சொல்லுங்க. கேமரா ஓடிட்டு இருக்கு. தயவு செய்து நீங்க உங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணிக்கிட கூடாது. கமிட்டிக்கு இங்கே வாங்க. எல்லாருமே திறமை உள்ளவர்கள் தான். யார் யாரையும் குறைச்சி எடை போட வேண்டாம். அதனால தயவு செய்து உங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணிக்கிற வேண்டாம். கேமரா இருக்கு, அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவர் சொல்லுவார் கமிட்டி. தயவு செய்து உங்களுக்குள் எந்த ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. போங்க போங்க, கிளம்புங்க கிளம்புங்க. அடுத்து மூன்றாவது முடியணும், சீக்கிரம் முடிக்கணும். காவல்துறை பத்து மணிக்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் பதியாதவர்கள் பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சின்ன மாடு பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு பதியாதவர்கள் உடனடியாக பதிவு செய்து கொள்ள கேட்டுக்கொள்கிறோம்.
பனிரெண்டு உரிமையாளர் தவிர மத்தாலும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க போதும். கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கு. தம்பி கோச்சுக்கிறாரு. பனிரெண்டு வண்டியினுடைய உரிமையாளர் தவிர மத்தாலும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க போதும்.